வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது தமிழகத்தில் நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். அந்தியூரில் நாற்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு காசுகள் முதல் ஐம்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், அந்தியூரில் பச்சைக்காய் பதினேழு ரூபாய் ஒரு காசுகள் முதல் இருபத்தைந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகள் வரையிலும், ஸ்ரீமுஷ்ணத்தில் அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தாறு காசுகள் முதல் அறுபத்தெட்டு ரூபாய் பதினோரு காசுகள் வரையிலும் கிலோ ஒன்றிற்கு கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ரெண்டு காசுகள் முதல் ஐம்பத்தைந்து ரூபாய் எழுபத்தி ரெண்டு காசுகள் வரையிலும், புஞ்சைப்புளியம்பட்டியில் நாற்பத்தி ஆறு ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரையிலும், பூதப்பாடியில் பச்சைக்காய் பத்தொன்பது ரூபாய் எண்பத்தாறு காசுகள் முதல் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் நாற்பத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகள் முதல் நாற்பத்தொன்பது ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும், செய்யாறில் எழுபது ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகள் முதல் எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகள் வரையிலும், கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் எழுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகள் வரையிலும் நிலக்கடலைக்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. குறிஞ்சிப்பாடியில் அறுபத்தாறு ரூபாய் முப்பத்தாறு காசுகள் முதல் எழுபத்தி நான்கு ரூபாய் ஏழு ஏழு காசுகள் வரையிலும், அவலூர்பேட்டையில் அறுபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகள் முதல் எழுபத்தொன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் வரையிலும், கொடுமுடியில் ஐம்பது ரூபாய் எண்பது காசுகள் முதல் ஐம்பத்தி நான்கு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூரில் எழுபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் முதல் எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தி நான்கு காசுகள் வரையிலும், செஞ்சியில் அறுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகள் முதல் எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், சேவூரில் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டிவனத்தில் ஐம்பத்தாறு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அறுபத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் வரையிலும், விருதாச்சலத்தில் அறுபது ரூபாய் எண்பத்தாறு காசுகள் முதல் எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தொரு காசுகள் வரையிலும், உளுந்தூர்பேட்டையில் ஐம்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகள் முதல் எழுபத்தி இரண்டு ரூபாய் நாற்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பண்ருட்டியில் ஐம்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தாறு எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் எழுபது ரூபாய் ஐம்பத்தொரு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தற்பொழுது தமிழகத்தில் எள் கொள்முதல் விலை நில நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். அந்தியூரில் ஐம்பத்தெட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தெட்டு காசுகள் வரையிலும், திண்டிவனத்தில் நாற்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகள் முதல் அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரையிலும், உளுந்தூர்பேட்டையில் எண்பது ரூபாய் பதினோரு காசுகள் முதல் எண்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தொரு காசுகள் வரையிலும் எள் கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் எழுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி மூணு காசுகள் வரையிலும் எண்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகள் அதிகபட்சமாகவும், ஜெயங்கொண்டத்தில் எழுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி நாலு காசுகள் முதல் தொண்ணூற்றி மூணு ரூபாய் பதினோரு காசுகள் வரையிலும் எள் கொள்முதல் செய்யப்பட்டது. தியாகதுர்க்கத்தில் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அறுபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகளுக்கும் எள் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.